அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. பரோட்டா செய்ய தேவைப்படும் மாவு மைதா. மைதா. 1. மேலிருந்து கீழ். கருநீல பறவை திரைப்படமாகவும் வந்த பறவை. மையிற்கு நான் மட்டும்தான் போடணும், மைனா. 2. இடமிருந்து வலம். கூ கூ என்று கூவும் பறவை. கூக்கு என்று கூவும் பறவை குயில். குயில். 6. 6. கீழிருந்து மேல். திசை வேறு சொல். டேஸ் தெரியாத காட்டில் உன்னை தேடினேன். திக்கு தெரியாத காட்டில். தி இக் கு இருக்கு. திக்கு தெரியாத காட்டில் உன்னை தேடினேன். 5. இடமிருந்து வலம். இந்த மழை பொழிகிறது பாடல். என்ன பாடல்? அந்தி மழை பொழிகிறது. அந்தி ஆ இன் தி இருக்கு. அந்தி மழை பொழிகிறது. 5. மேலிருந்து கீழ். டேஷ் குறை அறிவு பிரயோஜனம் இல்லை. டேஷ் குறை அறிவு பிரயோஜனம் இல்லை. அரைகுறை. அரைகுறை அறிவு பிரயோஜனம் இல்லை. 7. இடமிருந்து வலம். கொக்கு போல இருக்கும் வேறொரு பறவை. கொக்கு போல இருக்கிறது ரயில முடியுது. நாரை. நான் மட்டும்தான் போடணும், ரை இருக்கு, நாரை. 3. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 3. மரம் வெட்ட பயன்படும் அரிவாள். கோடாரி. கோ. அப்போ மேலிருந்து கீழ் என்னதுன்னு பார்த்துருவோம். 3. மேலிருந்து கீழ். சேவல் பெண்பால். சேவல் மேலிருந்து கீழ் 3. சேவலுக்கு பெண்பால் கோழி. கோழி. அப்போ 3. வலமிருந்து இடம். மரம் வெட்ட பயன்படும்போது கோடாரி. கோயிற்கு டாரி கோடாரி. 4. கீழிருந்து மேல். குதிரை தூய தமிழ். தூய தமிழ் பரி. பரினா குதிரை. 4. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 4. தேக்கு என்றால் நினைவுக்கு வரும் நாடு. தேக்கு என்றால் பர்மா தேக்கு. ப இர் பர்மா. பர்மா. 9. வலமிருந்து இடம். வரிகள் கொண்ட குதிரை. வரிகள் கொண்ட குதிரை வரிக்குதிரை. வ ரி குதிரை வரி குதிரை. 8 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 8. விஷ்ணுவின் வேறொரு பெயர் திருமால். தீ இருக்கு, ரூ மட்டும்தான் போடணும், மா இல் இருக்கு, திருமால். 11 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 11. பட்டுப்புடவையில் இருக்கும் தங்க வெள்ளி இலை. பட்டுப்புடவையில் இருக்கிற ஜரிகை. ஜரிகை ஜரிகை. 11 இடமிருந்து வலம். வள்ளல் ஒருவர் டேஷ் எப்ப வள்ளல். சடையப்ப வள்ளல். அப்போ சா தான் போடணும் இந்த இடத்துல. ஜரிகைனா ச, சடை எப்ப வள்ளல். சரிகை சா தான் போடணும். அப்போ 9 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 9. பாட்டி சுட்டு விற்ற தின்பண்டம் வடை. வடைன்னு வந்துருச்சு, அவ்வளோதான். 10 வலம் இருந்து இடம். திருப்பதி இனிப்பு லட்டு. திருப்பதியில் என்னது? லட்டு தான். லட்டு லட்டு. 12 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 12. டேஸ் சில காலம் நம்பலாம். டேஸ் சில காலம் நம்பலாம். ல ரைன்னு இருக்குது. அப்போ சிலரை. சிலரை சில காலம் நம்பலாம். 13. 13 வலம் இருந்து இடம். ராணி. ராணி அப்படின்னா சீல முடியுது, அரசி. சி அரசி. 13 மேலிருந்து கீழ். எய்தவன் இருக்க இதை நோவதேன். எய்தவன் இருக்க அம்பு. ஆ இருக்கு இம்பு அம்பு. 16 வலம் இருந்து இடம். புளிப்பு சுவை சேர்க்க ரசத்தில் இதை சேர்ப்பது உண்டு. சரி, புளிப்பு சுவை சேர்க்க ரசத்தில் சேர்ப்பது புளி. 21 கீழிருந்து மேல். முருகனின் வேடர்குல மனைவி. 21 கீழிருந்து மேல். முருகனின் வேடர்குல மனைவி வள்ளி. வ இல்லி இல்லி இருக்கு வள்ளி. 18 மேலிருந்து கீழ்.
மேலிருந்து கீழ் 18. டேஸ் தவனுக்கு நிலம் சொந்தமா? உழுதவனுக்கு நிலம் சொந்தமா? உழு. அப்போ இது என்னது வருதுன்னு பார்த்துருவோம். இடமிருந்து வலம் 18. டேஸ் இக்கை இழந்தவன் கை போல. உடுக்கை இழந்தவன் கை போல. உடுக்கை உ டு உடுக்கை இழந்தவன் கை போல. 18. மேலிருந்து கீழ், மேலிருந்து கீழ் 18. டேஸ் தவனுக்கு நிலம் சொந்தமா? உழுதவனுக்கு. ஊ இருக்கு, ழு தான் போடணும். உழுதவனுக்கு நிலம் சொந்தமா? 22. கீழிருந்து மேல். தேள் இதன் வாயிலாக கொட்டும். தேன் இதன் வாயிலாக கொட்டும் அப்படின்னா தேள் கொடுக்கால கொட்டும். கொடு இக்கு கொடுக்கால கொட்டும். 15. வலம் இருந்து இடம். நலம் விசாரிப்பது என்றும் சொல்லலாம். கூ இம்முல முடியுது. குசலம். 19. இடமிருந்து வலம். காக்கை டேஷ் எங்கள் ஜாதி. பாரதி கூற்று. காக்கை குருவி எங்கள் ஜாதி. காக்கை குருவி. 19. கீழிருந்து மேல். பலர் போட்டியில் பங்கேற்றால் வெற்றியாளரை இந்த முறையில் தேர்ந்தெடுப்பர். கு இருக்கு குலுக்கல். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. 17. இடமிருந்து வலம். ஆய டேஸ் கல் 64. ஆய கலைகள், ஆய கலைகள், ஆய கலைகள் 64. 14. இடமிருந்து வலம். சக்கரம் டேஸ் சாலையில் உருண்டோடியது. சக்கரம் கழண்டு. காயிற்கு இண்டு. சக்கரம் கழண்டு சாலையில் உருண்டதான். 20. கீழிருந்து மேல். நையாண்டி செய்பவன் வீக இன்னு இருக்கு. இங்கே நடுவில் டா மட்டும்தான் போடணும். விகடன். அப்புறம் 22. வலமிருந்து இடம். உண்டு டேஸ் சோம்பேறி ஆனான். உண்டு கொழு கொழு இத்த வாயிற்கு இன்னு. உண்டு கொழுத்தவன் சோம்பேறி ஆனான். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம், மேலிருந்து கீழ் எழுதிட்டோம், கீழிருந்து மேல் நையாண்டி இப்போ தான் எழுதி முடித்தோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.